வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்தெழும் வணக்கம். இந்த பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுச்சுன்னா சூப்பர் தான் தேவைப்படுது சப்போர்ட் அண்ணாமலை சேனல். இப்போ பார்த்தீங்கன்னா உதயநிதி அண்ணாமலை இதுதான் வருங்காலத்தில் வரப்போகுது. இப்போ அவர் ஏஜ் ஆகுது, இப்போ பார்க்குறீங்க ஆட்சி எப்படி. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரை ஏதோ சொல்லிட்டு திமுக சம்மந்தம் கைது பண்ணி மறுபடி சென்னைக்கு அலக்கடிக்க போகிறாங்க. உடனே அவரோட மதர் கேஸ் போட்டிருக்காங்க, ஹெப்சிஸ் கார்பஸ் ஒரு பக்கம். ஒரு பக்கம் நீதிமன்றத்தில் கேட்டு இது மாதிரி அடிச்சிட்டாங்க, கை உடஞ்சிருக்குன்னு சொல்லி கோவை மருத்துவமனை ஜிஹெச்சில் ட்ரீட்மெண்ட்டு கேட்டிருக்காங்க. ஒரு பக்கம் சென்னைக்கு கூட்டு போய் மறுபடியும் கை, அதுக்குள்ளே வேறு ஒரு எஸ்பி மாதிரி இது மாதிரி லேடியை சொல்லிட்டாங்க சொல்லி அவங்க கை அவங்க மேலே ஃபைல் பண்ணுறாங்க கேஸு. அப்புறம் வேறொரு பத்திரிகையாளர், பெண் பத்திரிகையாளர் கேஸ் பண்ணுறாங்க. இப்படி ஏதோ ஒரு திட்டம் பண்ணுறாங்க திமுக தரப்பில். காரணம் இவர் ஏடிஎம்கே சப்போர்ட்டடாக டிஎம்கே இது பண்ணார் அப்படின்னு. மற்ற எந்த ஊடகமும் இது பேசுறதில்லை. இது மேற்கொண்டு என்ன நடவடிக்கை ஆகுதுன்னு பார்க்கலாம். இந்த மற்ற மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் எ- எதையுமே இந்த மாதிரிலாம் பேசுகிறதில்ல, எல்லாம் திமுக ஓரியன்ட் உங்களுக்கே தெரியும். சரி, இவர் வந்து இப்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, போலீஸ் தரப்பு கையாள தெரியல திராவிடம் அவ்வளோதான். அது அண்ணாமலை சொல்வார்ல, கைகள் கட்டி போட்டிருக்குன்னு, அந்த மாதிரி வச்சு. அப்போ இப்படி இருக்கும்போது இப்போது லண்டனில் இருக்க அப்படி அங்கேருந்து எதுவும் ஃபோட்டோலாம் போடாதுன்னா பையனோட இருக்க மாதிரி ஃபோட்டோ போடுறது, அப்புறம் இந்த மாதிரி கட்சி நிகழ்ச்சி எல்லாமே ஒரு அவர் விரும்பாதது ஸ்டாலின் உதயநிதிட்ட விரும்பாதெல்லாம் செய்யாதனா செய்கிறது அந்த மாதிரி இருக்காருன்ற. கனிமொழியை இது பண்ணுறதுக்காக உதயநிதி பைய தன் மனைவியை கொண்டு வந்து தொகுதியில் இது பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணுற அப்படி அப்படின்லாம் நிறையா இஷ்யூ வருது. ஏற்கனவே நிறையா உள்ள பிரச்சனை இருக்குது. இப்போ என்னென்னா இந்த ஜூ ஜூன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் திமுகவில் மெயின் தலைகள்லாம் ஜாஃபர் சாதிக் எல்லாம் சொல்லிட்டு அப்படி. அது மட்டும் இல்லை, மற்ற அலிகேஷன்ஸ் மணல் ஏற்கனவே துரைமுருகன் சொல்லிட்டுருக்காரு, இந்த மாதிரி கைது பண்ணுவாங்க, அது ஃபஸ்ட்டு வரும். அப்புறம் மற்ற மினிஸ்டர்ஸ்லாம் எல்லாமே டிஎம்கே ஃபைல் கொடுத்துருக்காரு. வேணால் இன்னும் தரப்பு தரவுகள் அண்ணாமலை தருவார். அந்த மாதிரிலாம் வரும்போது எங்கே என்ன ஆகும் தெரியும். இவங்க என்னென்னா ரெண்டு ட்ரிப் வந்ததில்லை இது வரைக்கும் திமுக. எம்ஜிஆர் காலத்தையும் வந்துருச்சு, ஜெயலலிதா காலத்தையும் ரெண்டாவது ட்ரிப் வரணும். இந்த இருக்கிற மூணு வருஷமும் தாங்க முடியல, மக்கள் எரிஞ்சு விடுறான், எந்த விதமான இதுவும் கிடையாது, மக்களுக்கு அதிருப்தி தான். இதில் இன்னும் அஞ்சு வருஷம் வேணுமா? அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டணி போட்டணியும் ஏடிஎம்கே மூணாம் இடம் தள்ளப்பட்டுருச்சு. மறுபடியும் வேணால் தேமுதிக மதிமுக கூட சொல்ல முடியாது. இன்னும் சில கட்சிகள் திருமாவளவன் மாதிரி யார் யார் வரணுமோ மேக்ஸிமம் பாமக இருந்து வரலைன்னா ஒரு வேளை அது எப்படி, அது அப்புறம் அந்த மாதிரி மேக்ஸிமம் எந்தெந்த கட்சியை சேர்க்க முடியுமோ சேர்த்து இன்னும் வலுப்பெற்று, ஏன் ஏடிஎம்கேலேருந்து கூடி முக்கியமான முன்னாள் மந்திரிகள் வரலாம் பாஜகவுக்கு, திமுகலேருந்து கூடி ஆஃப்டர் இந்த மாதிரி கைது பட ஆரம்பிச்சுன்னு வரலாம். ஸ்ட்ரென்தன் பண்ணணும். ஸ்ட்ரென்தன் பண்ணால் உங்களுக்கு விஜயும் சீமான் என்ன சேர்ந்தாலும் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் தான் வரும்ட்டாங்க. அது ஓட்டை பிரிக்கிறது தான், அதுவும் கிறிஸ்டின் ஓட்டு விஜய் பிரிக்கிறது. இது போக ஏடிஎம்கே இல்லாத பட்சத்தில் திமுக வந்து அஞ்சு ஆண்டு முடியும் போது எப்படி கடன்லாம் இருக்கும்னு தெரியும் உங்களுக்கு. இன்னும் ரெண்டு ஆண்டில் என்னென்ன கூத்து நடக்கும்னு இருக்குது. இன்னும் அதிருப்தி உச்சத்துக்கு ஏறும். ஆட்டோமேட்டிக்காக இன்டாக்ட் பண்ணி பண்ணுறது இப்போத்துலேருந்தே களமாட போகிறாரு. பத்தாவதுக்கு அமித்ஷாவும் பாத யாத்திரையில் சேர போகிறாரு. ஸோ இந்த ரிசல்ட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் சில சீட்டும் பர்சன்டேஜ், ஓட்டிங் பர்சன்டேஜ். அதனாலே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கிஃப்ட்டு மாதிரி வரும் அண்ணாமலைக்கு, ஒரு என்ன சொல்கிறது கேபினட் அந்தஸ்தில் இங்கேயும் இருப்பார். தலைவராகவும் இருபத்தாறு முடி களமாடத்தான் போகிறாரு. ஒரு வாரம் வேண்டாம், நான் எம்பியாக மட்டும் இருந்துக்கிறேன், மக்கள் சேவை செய்கிறேன், மற்ற எல்லா தொகுதியும் பார்க்கணும் ஐநூறு நாளில், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படி கூட சொல்ல சான்ஸ் இருக்குது. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னாக்க இந்த விஜய் சீமானை கழிச்சாச்சுன்னா ஏடிஎம்கே இல்லை, காணாமல் போயிடும். அதுக்கப்புறம் போக வேண்டிய திமுக முன்னாடி நமக்கு தெரியும். இந்த மோடி வந்தப்புறம் எப்படி எப்படி இதாகுது, எங்கெங்கே, ஏன்னா உதாரணம் இருக்குது மகாராஷ்டிராவில் சரத்பவார் கட்சியும் சிவசேனா கட்சி, சிவசேனா தெரியும் கூட்டணியில் இருந்தால் இவன் எதிரி கட்சி திமுக, அவன் அவனே பாயிண்ட் எடுத்து கொடுக்குறான். என்ன சா சாராயம் கள்ளச்சாராயம் மாட்டில் அந்த மித்து கேஸ். அதனால் இப்போ வர என்னமோ பிறந்தநாள் எப்படின்னு தெரியல, அக்டோபர் நவம்பர் அது நமக்கு தெரிய தெரியாது. வர வர மோடி உட்கார்ந்த அப்புறம் கேட்பாங்க, உதயநிதி கைதா இல்லை ஆட்சி கலைப்பா அப்படின்லாம் கேட்பாங்கன்றாங்க. நம்மளை கேட்டால் உதயநிதி கைதுக்கு அப்புறம் ஸ்டாலின் நீங்கள் என்ன முடிவு எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கங்க அப்படின்னு வேணால் கேட்பாங்க. இங்கே இப்படி கேட்கறது பதிலா உதயநிதி வந்து அந்த மித்து கேஸ் இன்டர்நேஷ்னல் போது எடுத்துகிட்டு நீங்கள் பணம் வாங்கியிருக்கீங்க, நீங்கள் வயசா வயசாகிறனால உள்ளையா இல்லை ஆட்சி ஆட்சி கலைச்சா சிவபதி வந்துடும், எம்எல்ஏக்கள் போகிற மாதிரி தான் இதாகும். அது எப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்றது ரிசல்ட்டை வந்த அப்புறம் தான் தெரியும். ஸோ கனிமொழிக்கு எகேன்ஸ்டாக தன் மனைவியை வரக்கூடாது அப்படின்ட்டு அதுக்காக தான் உதயநிதி கொண்டு வந்தது. நீ துணை முதல்வராக இல்லை வேறு மாதிரி நடப்போகுதான்னு ஜூனில் தெரிய வரும். மொத்தத்தில் இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. டெல்லி இங்கேருந்து நிறையா டெல்லியிலேருந்து இங்கே தமிழகம் நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க ரிசல்ட்டுக்கு அப்புறம். அப்புறம் பல வான வேடிக்கைகளாக இருக்குது, பார்ப்போம். நன்றி ஜெய்.